தான் துணை முதலமைச்சராக வேண்டும் என்பது தொண்டர்களின் விருப்பம் என்றாலும் எந்த ஒரு முடிவையும் முதலமைச்சரே எடுப்பார் என்று அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கூறியிருக்கிறார். உதயநிதி ஸ்டாலினை துணை முதலமைச்சராக்க வேண்டும் என்ற பேச்சு கடந்த சில மாதங்களாகவே திமுக வட்டாரத்தில் வெளிப்படையாக பேசப்பட்டு வருகிறது. நேற்று நடந்த திமுக முப்பெரும் விழாவில் பேசிய முன்னாள் மத்திய அமைச்சர் பழனி மாணிக்கம் தயக்கமின்றி அவரை துணை முதலமைச்சராக்க வேண்டும் என வலியுறுத்தினார். இந்நிலையில் அண்ணா அறிவாலயத்தில் திமுக மூத்த நிர்வாகிகளுடன் முதலமைச்சர் ஸ்டாலின் ஆலோசனை நடத்தினார். TR Balu, அமைச்சர்கள் E.V. Velu, Ponmudi, Tiruchi Siva, R. Raja, RS Bharathi உள்ளிட்டோர் ஆலோசனையில் பங்கேற்றனர். அதில் உதயநிதி ஸ்டாலினை துணை முதலமைச்சராக்குவது பற்றி விவாதிப்பதாகவும் இன்றே அதற்கான அறிவிப்பு வெளியாகும் என்றும் தகவல் வெளியானது. ஆனால் வரும் 28ஆம் தேதி காஞ்சிபுரத்தில் நடைபெறும் திமுக பவள விழா பொதுக்கூட்டம் குறித்து ஆலோசிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த தகவல் குறித்து உதயநிதி ஸ்டாலினிடம் சென்னையில் செய்தியாளர்கள் கேட்டபோது எந்த ஒரு முடிவையும் முதலமைச்சரே எடுப்பார் என்று தெரிவித்தார்.
முதலமைச்சர் முடிவெடுப்பாருங்க, நீங்கள் முடிவெடுக்காதீங்க. தொண்டர்கள் விருப்பத்தை அவங்க தெரிவிச்சிருக்கிறாங்க. நேற்று அண்ணன் பழனிமாணிக்கம் அவர்கள் அந்த விருப்பத்தை தெரிவித்தாங்க. பட் எதாக இருந்தாலும் என்றைக்குமே எல்லா அமைச்சர்களுமே முதலமைச்சருக்கு துணையாகத்தான் இருப்போம். இது வந்து முழுக்க முழுக்க முதலமைச்சருடைய தனிப்பட்ட முடிவு.
இதனிடையே உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதல்வர் பதவி விரைவில் வழங்கப்படும் என்று நம்புவதாக திமுக தொண்டர்கள் தெரிவித்தனர்.
நாட்டு மக்களை எதிர்பார்த்துக்கு துணை முதல்வர் ஆகிறதுக்கு எல்லாம் எதிர்பார்த்துக்கு இருக்கோம். இன்றைக்கி அறிவிச்சா நல்லா மகிழ்ச்சியாக இருப்பான். மகிழ்ச்சியாக குதூகலமாக ஊருக்கு போயிடுவான். இன்னொரு வாரம் இருக்க போகிறோம். அறிவிக்க இந்த சென்னையில் இருக்க போகிறோம். இன்னொரு வாரத்தை அறிவிச்சிருவாங்க. நாட்டு மக்களுக்கு நல்லது செய்கிறதுக்கு இன்னும் உறுதுணையாக இருக்குது அவர் வந்தாருண்டா.
தள்ளி போகிறதுனால ஒன்றும் தவறு இல்லை. நல்ல நேர காலம் வர்றப்ப நிச்சயமாக அது நடக்கும். அது மிகப்பெரிய தமிழ்நாட்டில் ஒரு மகிழ்ச்சியாக தான் இருக்கும். அது திராவிட கழகத்துக்கு இளைஞர் சமுதாயத்திற்கும் மிகப்பெரிய மாற்றமாக தான் இருக்கும்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.